அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உஷா. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ஒரு அழகான மரம். அந்த அழகான மரத்துல வந்து ஒரு காக்கா, ஆண் காக்காவும் பெண் காக்காவும் கூடு கட்டி வாழ்ந்துட்டு வராங்க. ரொம்ப சந்தோஷமாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இடையூறு பண்ற மாதிரி ஒரு கருநாகம் வந்து அதே மரத்துல குடி புகுதுது. அந்த கருநாகம் வந்து குடி மட்டும் இருக்கிறது இல்லாம இவங்க வைக்கிற முட்டைகளையுமே அந்த கருநாகம் சாப்பிட்ருது. இப்போ இந்த காக்காங்களுக்கு ஒரு வேதனையா போயிடுச்சு. இந்த கருநாகத்தை எதிர்த்து நிற்கவும் முடியல, அதே சமயம் நான் வைக்கிற முட்டைகளையும் சாப்பிட்றது, நம்ம குழந்தைங்களையும் நம்மளோட இனத்தையும் பெருக்கவே முடியலையே அப்படின்னு இந்த காக்கா ரெண்டும் வருத்தப்படுது. இப்போ இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்ச அந்த ரெண்டு காக்காவும் ஒரு நரிக்கிட்ட போய் ஆலோசனை கேட்குது. நரியே, இந்த மாதிரி எங்க எங்களோட கூட்டில் எங்கள் மரத்துக்கிட்ட வந்து ஒரு கருநாகம் குடி புகுந்துருக்கு. அது இருந்தால் கூட பரவாயில்ல, அதை எங்கள் குழந்தைங்களையும் முட்டைகளையுமே எடுத்து எடுத்து சாப்பிட்ருது. இதனாலேயே எங்களோட குழந்தைகளும் எங்கள் விரிவாக்கமே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கு. இப்போ அந்த நரி வந்து ஆலோசனை சொல்லுது. இதோ பாரு, அங்கே தெரியுது பார்த்தியா அரண்மனை. அந்த அரண்மனையில் வந்து இளவரசி வந்து எப்பயுமே வந்து அவங்களோட அந்த புறத்தில் குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த குளிக்கும் போது வந்து கழட்டி வைப்பாங்க, சில நகைகள் எல்லாமே கழட்டி அந்த கரையோரத்தில் வச்சுட்டு அந்த குளத்துல குளிப்பாங்க. நீ என்ன பண்ணு, அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்குற மாதிரி நீ என்ன பண்ணுன்னா அந்த நகை ஒரு நகையை தூக்கிட்டு வந்து அந்த பாம்பு இருக்கிறவோட கூட்டுக்குள்ளே எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி போட்டுரு அப்படின்னு சொல்லி இந்த நிறைய ஐடியா கொடுத்த உடனே இந்த காக்கா கேட்குது, இதனால என்ன ஆகும், நீ முதல்ல அதை செய்ய, இதனால என்ன ஆகுங்கிறத நீ பின்னாடி பாரு அப்படின்னு சொல்லி இந்த நிறைய ஆலோசனை சொல்லிடுச்சு. இப்போ அதே மாதிரி அந்த காக்காவும் அந்த அந்த புறத்துக்கு போகுது. அந்த எல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. அந்த இளவரசி வராங்க. இளவரசி வந்து ஒவ்வொரு நகையாக கழட்டி கழட்டி கீழே வைக்கிறாங்க. அதில் ஒரு முத்து மாலை வந்து இந்த காக்காவுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அந்த முத்து மாலையை தூக்கிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியிற மாதிரி, அங்கே இருக்கிற சிப்பாய்களும் அங்கே இளவரசிக்கு தொண்டை வேலை செய்யறதுக்கு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தெரியிற மாதிரி என்ன பண்ணுதுன்னு இந்த காக்கா தூக்கிட்டு போயிட்டுருக்கு. அவங்க சிப்பாய்கள் துரத்துறாங்களா அப்படின்னு பார்க்குது. அவங்க துரத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இது ஸ்லோவாக மெதுவாகவே போகுது. மெதுவாக போய் அந்த நாகப்பாம்பு இருக்கு இல்லையா, அந்த பொந்துல வந்து அந்த முத்து மாலையை போட்டுருச்சு. இப்போ அந்த இளவரசியோட அடி அவங்கெல்லாம் வராங்க. அங்கே இருக்கிற அரண்மனையில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த பொந்துக்குள்ளே பார்க்கும்போது அப்படியே சீறிக்கிட்டு வருது கருநாகம். ஏன் பொந்துக்குள்ளே எதுக்காக வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சீறிக்கிட்டு வருது. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கருநாகத்தை அடிச்சுட்டு அங்கே இருக்கிற முத்து மாலையை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ தான் புரிஞ்சுது அந்த காகத்துக்கு அந்த நரி சொன்னத்தோட தந்திரம். இதே மாதிரி தான் நம்மளுக்கும் சில பேர் தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பாங்க. அதை புத்திசாலித்தனமாக எப்படி செயல்படுத்தணும், எப்படி புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டா நமக்கு பிரச்சனையிலேருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே நண்பர்களே, இதே போல் மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி.